World famous astrology foundation star Tamil Nadu ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி.
அனைத்து எஸ்டி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறது யார் டைமை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க, இதுதான். என்ன அப்படின்னா, அதாவது ஆட்சி வீடு, செவ்வாய்க்கு ஆட்சி வீடு எது எது அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாயோட ஆட்சி வீடு மேசம், விருச்சகம். இந்த ராசிக்காரர்கள், இந்த லக்கணக்காரர்கள் டைமை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதே போல் எந்த வீட்டில் உச்சம் பெறாரு? மகர வீட்டில் உச்சம் பெறார். அதே போல தான் நீச்சம் பெறக்கூடிய வீடு அப்படின்னு பார்த்தோம்னா கடகம். இப்போ 4 வீடாயிடுச்சு. மேசம், விருச்சகம், மகரம், கடகம். இந்த 4 ராசிக்காரர்கள், இந்த 4 லக்கணக்காரர்கள், இவர்களும் டைமை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதே போல் செவ்வாயோட நட்சத்திரமான மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், இந்த 3 நட்சத்திரமும் எந்தெந்த வீட்டில் விழுகும் அப்படின்னு பார்த்தோம்னா, மிருகசீரிச நட்சத்திரம் ரிஷபத்திலையும் மிதுன வீட்டிலையும் இருக்கும். அப்போ இந்த நட்சத்திரக்காரர்களும் இந்த டைமை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்காரர்கள், கன்னி வீட்டில் சித்திரை நட்சத்திரம் வரும், 1 2 பாதங்கள். துலாம் வீட்டில் 3 4 பாதங்கள் இருக்கும். அப்போ இந்த சித்திரை நட்சத்திரத்திற்காரர்களும் டைம் ஃபாலோ பண்ணுவாங்க. அதே போல் இன்னொரு நட்சத்திரம் அவிட்டம், அந்த நட்சத்திரக்காரர்கள் மகரம், கும்பம், இந்த 2 வீடும். மகரத்தில் அவிட்டம் 1 2 பாதங்கள், கும்பத்தில் 3 4 பாதங்கள். இப்படி இருக்கும்போது இவர்கள் சொன்ன டைமுக்கு யாராயிருந்தாலும் வர வேண்டும். அப்படி வரவில்லைன்னா பயங்கர கோபப்படுவார்கள். கரெக்டாக சொன்ன டைம், இந்த டைமுக்குன்னா இந்த டைமுக்கு வந்துடணும், வரலைன்னா ரொம்ப கோபப்படுவார்கள். அதே போல் அவர்கள் கடைபிடிக்க முடியுமா என்று கேட்டால் கண்டிப்பாக அவர்களால் இந்த டைம் ஃபாலோ பண்ணுவதை நிகழ்த்த முடியாது. அவர்கள் சரியான டைமுக்கு வர முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஒருவருக்கு எதிரிகளால் தொல்லை, நமக்கு பிடிக்காதவர்களால் நமக்கு ஒரு தொல்லை வருது அப்படின்னா, வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் உப்பு போடாமல் சாப்பிட்டு வர அந்த செயல்பாடுகள் அவர்களுக்கு உங்களை நினைத்து ஏதாவது செய்திருந்தால் அவர்களுக்கு அந்த செயல்பாடுகள் செயல் இழக்கும். நாம் தினமும் வெளியில் போகும்போது ஒரு நீர் நிரப்பிய பாத்திரத்தில் இருக்கும் நீரை பார்த்து விட்டு சென்றால் நீங்கள் போகிற காரியங்கள் வெற்றியாகவே முடியும். இப்போ எங்கேயாவது வெளியில் போகும்போது ஒரு பிணம் எதிரில் வருது அல்லது பிணம் எரிவதை நாம் பார்க்க நிகழ்வது, இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த இடத்துல உங்கள் ஜோப்பில் இருந்து ஒரு சில்லறை காசு அந்த இடத்துல போட்டு போயிடுங்க. போட்டுட்டு போனீங்கன்னா அதோட தாக்கம் நம்மளை எதுவும் செய்யாது. அப்படின்னா ஒரு பரிகாரம், ஒருவருக்கு தீய சக்தி அவர்கள் வீட்டில் அல்ல அவருக்கே இருக்குது அப்படின்னா, சுண்டக்காய் செடியில் இருக்கும் பூவை எடுத்து விநாயகருக்கு தொடுத்து வழிபட்டால் அவர்களுக்கு அந்த தீய சக்தி செயல்படாத போய்விடும். நிறைய பேர் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்த கடன் வரத்துக்கு நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறாங்க. அப்போ உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கு நீல நிற பூக்கள் வைத்து 43 நாட்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் கடன் உங்கள் வீடு தேடி வரும். நன்றி.